அடியேன் இன்று மார்கழியின் 19வது நாள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சர்வகுருபியோ நமக. கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமோர் சோதிமணிமாறன் தோன்றுமோர் நீதியார் நல்ல பக்தர் வாழுமோர் நான்மறைகள் ஓதுமோர் ஸ்ரீவில்லிபுத்தூர் வேத கோனூர் பாதகங்கள் தீர்க்கும் பரமனடிகாட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் அம்பு. ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்றைய பாசுரம். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய்திறவாய் வைத்தடம் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்றுகில்லாயால் தத்துவம் அன்று தகவேலோர் எம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். இந்த பாசுரத்தில் நப்பின்னை பிராட்டியையும் கண்ணனையும் சேர்த்து எழுப்புகிறார்களாம். நப்பின்னையுடைய மார்பில் படுத்து உறங்குகிறானான் கண்ணன். அதாவது இருவரும் யார் முதலில் எழுந்து பக்தர்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று போட்டி போட்டுக்கொண்டு படுத்திருக்கிறார்களாம். விடியல் வந்துவிட்டதே, கண்ணனை பிரிய வேண்டுமே என்று அவனை எழுந்து விடாமல் அடித்து கொண்டு படுத்துன்றாளாம் நப்பின்னை பாட்டி. ஆனால் ஆண்டாள் தன் தோழிகளோடு அவர்களை எழுப்பும்போது சொல்லுகிறாள், நாயகனை விட்டு பிரியாமல் உள்ளாயே, மகாலட்சுமியாக நீ, நாங்கள் உங்கள் குழந்தைகள், எப்படி தந்தையை விட்டு பிரிந்து இருக்க முடியுமே? எங்களுக்காக கொஞ்ச நேரமாவது நீ கண்ணனை விட்டு பிரிந்து வந்து கதவை திரை என்றாளாம். மகாலட்சுமியின் தாயான நீ எங்களை வாட்டுவது உன் இயற்கை குணத்துக்கு மாறானது. இது தத்துவம் அன்று. தத்துவம் என்றால் சான்றோர்கள் அறிவுரை செய்ய வேண்டும், அனுபவங்களை சொல்ல வேண்டும். அந்த தத்துவங்கள் நல்லது தான் செய்யும் அப்படின்னு சொல்லி தத்துவம் என்று தகவேலோர் எம்பாவாய் என்று ஆண்டாளானவள் நப்பின்னை பிராட்டியும் கர்ணனையும் எழுப்பாள். மேலும் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கா இல்லையா, நப்பின்னையும், அதனால் ஒன்றாகத்தான் சேவிக்க துதிக்க வேண்டுமா ரெண்டு பேரையும் சேர்ந்து. அதனால் இந்த ரெண்டு பேரையும் சேர்ந்து துதிக்கணும். ஏன்னா எம்பெருமானை விட்டு பிராட்டியை மட்டும் நினைத்தமானால் ராவணன் பட்ட பாட்டை நாம் அடைவோம். பிராட்டியை விட்டு பகவானை மட்டும் நாம் நினைத்தால் சூர்பனகை போல ஆயிடுவோமா. அதனால் இருவருமே சேர்த்து நினைத்து பேறு பெற வேண்டும். அதனால தான் இவர் கூட நம்ம எம்பெருமானார் கூட ரெண்டு பேரும் பங்குனி உத்தரத்தில் சேர்த்தியில் இருக்கும்போது தான் கத்தியத்திரயம் என்ற அந்த பாட்டை பாடினார். நமக்காக இந்த ஜீவன்களாக உஜ்ஜீவிக்கணும்னு சொல்லிட்டு பாடுறார். அப்போ தான் பெருமாளும் உனக்கு ரெண்டு விபூதியும் கொடுத்துட்றேன், உன்னை யார் ஆசிரிக்காலோ அவர்களுக்கெல்லாமும் மோட்சம் உண்டு என்று சொன்னதாக நம்ம பார்க்கலாம். அதனால் இந்த பாசுரம் என்ன சொன்னால், இரண்டு பேரும் பக்தர்களுக்கு போட்டி போட்டுக்கொண்டு யார் அருள் புரிய வேண்டும் என்று இருக்கிறார்கள் என்பதே சொல்லப்படுகிறது. அதனால் நம்மளும் இரண்டு பேரையுமே சேர்த்தே தான் சேவிக்க வேண்டும், துதிக்க வேண்டும் என்று இந்த பாடலான சொல்கிறது.
தத்துவம் என்று சொன்னால் மூன்று விதமான தத்துவங்கள் சொல்வார்கள். சித்து, அஜித்து, ஈஸ்வர தத்துவம் என்றது. அதை நாம் தெரிந்து கொள்வதற்கு ஒரு ஆச்சாரியனை தான் நாம் அணுக வேண்டும். அதாவது சித்து அச்சித்தினுடைய குணங்கள் என்ன, ஈஸ்வரனா என்ன, அவன் எப்படிப்பட்டவன், அதெல்லாம் சொல்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், இப்போ ஒருத்தரை கேட்டு தெரிஞ்சுக்கணும். அவர் தான் ஆச்சாரியன், குரு அவர். அதாவது பிராட்டியை பற்றிய பிறகு தான் நம்ம பெருமாளை அடைய முடிய வேண்டும். அதனால தான் பிராட்டியும் பெருமாளும் சேர்ந்துருக்கச்சே பண்ணணும். பிராட்டியை முன்னிட்டு நம்ம பெருமாளை வந்து பிரார்த்திக்க வேண்டும், இந்த மோட்சம் தர வேண்டும் அப்படிங்கிறதுனால. அதாவது இந்த பிராட்டிங்கிறது சில சமயம் ஆச்சாரியனை கூட குறிக்கும். ஏன்னா ஆச்சாரியன் தான் நமக்கு வந்து பெருமாளை வழிகாட்டுவார். இந்த திருமந்திரம், துவயம், சர்ம ஸ்லோகம் இதெல்லாம் சொல்லி நமக்கு வந்து உய்வதற்கு வழி உண்டாக்கி திருமந்திரத்தினுடைய பெருமைகள்லாம் சொல்லி அதையே நம்மளை வந்து அனுசந்திக்கும்படியெல்லாம் ஆச்சாரியன் தான் செய்வார். அதனால் இந்த தத்துவங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். தத்துவத்தை கூட சொல்லுவா, தத்துவார்த்தம், ஹிதம், புருஷார்த்தம்னு சொல்லுவாள். அந்த மாதிரி இந்த மூணையும் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா ஒரு ஆச்சாரியன் கட்டாயமாக நமக்கு வேணும். அப்படி எவ்வளவோ ஆச்சாரியர்கள் இருக்கார்கள். அப்படியே ஒரு ஆச்சாரியனுடைய வைபவத்தை நாம் இந்த நாளில் பார்க்கலாம். நம்ம அதான் ஆச்சாரியனை கூட நம்ம பாராட்டி, அன்பு பாராட்டி அவன்கிட்ட அந்த பெரும் ஆச்சாரியன்கிட்ட பக்தியோடு இருக்கணுமா. அப்படி இல்லைன்னா இவன் நஞ்சை காட்டிலும் மோசமானவன் என்று சொல்வார்களாம். ஸோ ஆச்சாரியனே உத்தாரகம் என்று ஆச்சாரியனுடைய திருவடியை ஆசிரித்து கொண்டு அது மாதிரி நம்ம இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த பாசுரத்து மூலம் நம்ம தெரிந்து கொள்ளலாம். அந்த வகையில் நாம் இன்றைக்கு பார்க்க போகிற ஆச்சாரியன் திருமலை நல்லான் அவருடைய வரலாறை பார்க்கலாம். ஸ்ரீ திருமலை நல்லான் கிபி 1050 முதல் 1100 வரை வாழ்ந்திருப்பார். ஸ்ரீ நாதமுனியின் சிஷ்யர்களில் ஒருவரான உருப்பட்டூர் ஆச்சான் பிள்ளை, அவரின் பெயருடைய குமாரர் ஸ்ரீ பிரணதார்த்திகரர், அவருடைய பேரன் இந்த திருமலை நல்லான் என்பவர். இவர் உடையவரையே ஆசிரியத்து வந்தாராம் கிபி 1080. இவர் காஞ்சிபுரத்தில் இருந்தபோது வேகவதி நதியில் வெள்ளம் ஏற்பட்டதாம். அப்போது ஒரு வைஷ்ணவ சிம்மம் தரித்த ஒரு சரீரம் அந்த வெள்ளத்தில் அடித்து கொண்டு வந்தது. அதை பார்த்துவிட்டு அதை அந்த பிரேதத்துக்கு வைதிக சம்ஸ்காரங்களாக செய்தார்களாம். உடனே வந்து ஊரே ஒதுக்கி விட்டுதான். ஆனால் தேவப்பெருமாள் இவரை பற்றி அதை கேள்விப்பட்டு அவர் என்ன சொன்னாராம், நாட்டுக்கு பொல்லான் நமக்கு நல்லவன் என்று பாராட்டினாராம் தேவப்பெருமாளானவர். ஒருமுறை மேலக்கோட்டையில் திருநாராயணபுரம் ராமானுஜர் சென்றபோது இந்த திருமலை நல்லான் சுவாமிகளின் சிஷ்யர்களை தான் உதவி புரிந்ததாக சொல்லப்படுகிறதாம். அதான் மலையடி வாரத்தில் கிட்டத்தட்ட ஒரு வாரம் தங்கும்படி ஆயிடுதான் எம்பெருமானார் தன் சிஷ்யர்களோட. அப்பொழுது இவெல்லாம் இந்த வேட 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 தந்தைகள், வேட முதலிகள்பா அவர்கள் இந்த திருமலை நல்லானுடைய சிஷ்யர்கள். அவர்கள் தான் இந்த ராமானுஜருக்கு எல்லா உதவிகளும் செய்து வந்தார்கள். அப்போ கேட்குறார், நீங்கள் யார் என்ன கேட்டவுடனே உங்களுக்கு எப்படி தெரியும், எப்படி நீங்கள் ராமானுஜர் தெரிஞ்சுக்கிறீர்கள் அப்படின்னு கேட்டதுக்கு அவள் சொல்கிறாளாம், இந்த மாதிரி வந்து எங்களுக்கு ஹிதமை அருளி செய்த துவயத்தை பிரசாதித்த இந்த திரு திரு உள்ள திருமலை நல்லான் சக்கரவர்த்தி திருமலை நல்லான் தான். அவர் எப்போ சொல்வார்னா, அவர் எங்கள் கிட்டக்க எப்போதுமே எம்பெருமானாரே நமக்கெல்லாம் பரமாச்சாரியார் என்று இருக்கும்படி கட்டளையிடுவார் அப்படின்னு சொல்லியிருக்காராம். அதனால் நீங்கள் வந்திருக்கிறது எம்பெருமானாருங்கிறது தெரியும் எங்களுக்கு. அதனால் நாங்கள் உங்களுக்கு கைங்கரியம் செய்கிறோம் என்று சொல்கிறாராம். எம்பெருமானாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி என்ன சொல்கிறார், துவயத்தை சொல்லி கொண்டு சொல்லி எங்களுக்கு கொடுத்தார் அப்படின்னு சொல்கிறத வச்சு நான் உடனே எம்பெருமானார் சொல்கிறான், ஸ்ரீ நல்லான் என்கிற காளமேகம் நடுக்காட்டிலும் மழை பெய்கிறது போல், ஏன்னா காற்றில் தான் இருக்கிறவர், ஸோ நடுக்காட்டிலும் மழை பெய்கிறது போல இருக்குது என்று அருளி செய்தாராம். அதாவது எதையுமே எதிர்பார்க்காமல் எப்படி மழை பெய்கிறதோ அதே மாதிரி ஆச்சாரியர்கள் எதையும் எதிர்பார்க்காமல் சிஷ்யர்கள் உய்வதற்காக திருமந்திர அர்த்தம், துவயம், ஸ்வயம ஸ்லோகத்தெல்லாம் சொல்லி ஜீவன் யார், பரமாத்மா யார் என்பதெல்லாம் உபதேசம் செய்வார்கள். அதைத்தான் ராமானுஜர் சொல்கிறார் இவரிடம். இவருடைய சிஷ்யர்கள் ராமானுஜரையும் வைஷ்ணவர்களையும் ஒரு வீட்டில் தங்க வைத்து கொங்கில் பிராட்டி நகரத்தில் இவர்களுக்கெல்லாம் அமுது செய்வதற்கான ஏற்பாடுகளும் செய்து வருவார்கள். இந்த கொங்கில் பிராட்டி என்பவள் ஏற்கனவே உடையவர் திருவடி சம்மதம் பெற்றவளாவார். இந்த திருமலை நல்லான் திருவம்சத்தில் பிற மதஸ்தர்களை ஒடுக்கினவரும் திருவேங்கடமுடையானுக்கு புரோகிதரமாய் இருந்த அன்னராய சக்கரவர்த்தி என்கிற சுவாமி கிபி 1443 ஸ்ரீரங்கத்தில் பட்டபிராஞ்சியர் புருஷகாரமாக மணவாள மாமனத்தில் ஆசரித்தாராம். அது சமயம் மாமுனிகள் அவதார காரியங்கள்லாம் முடிந்த நிலையில் பரமபதம் சேர ஆற்றலாய் திருமேனியில் நோவு சாற்றினதாம். அப்போ சொல்கிறாராம், ஒன்று ஒன்றா சொல்லிச்சு, தேவும் எப்பொருளும் படைக்க திருந்தினான் வாழியே அப்படின்னு சொல்லி கொண்டிருந்தாராம். அப்போ நம்பெருமாளானவர் மாமுனிகளோட வேண்டுகோளுக்கு ஏற்ப திருத்தேரியில் புறப்பட்டு மடத்து வாசலில் வந்து இருந்தாராம், எழுந்துள்ளிருந்தார். மாமுனிக்கு சேவை சாதித்தாராம். மாமுனிகளும் ஆனந்தமடைந்து ஆர்த்தி பிரபந்தத்தை அருளி செய்தார். அந்த அந்திம நேரத்தில் ஆர்த்தி பிரபந்தங்கிற ஒரு பிரபந்தத்தை மாமுனிகள் செய்தாராம். பின்னர் மாமுனிகள் மடத்துள் எழுந்தருளி அன்னராய சக்கரவர்த்தியை கடாட்சித்து தம்முடைய திருவடியை அவர் திருமுடியிலே வைத்தருளி நம்முடைய திருமலை எம்பெருமானார்ஜீயரை திரு வேங்கட துரோகிகள் நலியாதபடி ரட்சித்து நம் தரிசனத்திற்காக அநேக காரியங்களை நிர்வகித்தவர் அன்றோ நீர் என்று அருளப்பாடிட்டாராம். பாடிட்டு பட்டபிராஞ்சியர் திருக்கைகளாலே பஞ்சசம்சாரங்களை செய்வித்தருளி அவரையும் தர்சன பிரவர்த்தராக நியமித்தாராம். இந்த ஆச்சாரிய பரம்பரை, அதான் இந்த திருமலை சக்கர திரும நல்லான்னு சொல்கிறோம் இல்லையா, அவருடைய இந்த பரம்பரையானது இன்றும் நீடித்து வருகிறது அப்படிங்கிறார். ஸோ இந்த திருமலை நல்லானுடைய திருவடிகளை சரணம் என்று நம்ம இருப்போம். அதாவது இவாள்லாம் எப்படின்னா ஆச்சாரியனே உத்தாரகம். அதனால் இவாளுக்கு முந்தின ஆச்சாரியனை அந்த ஆச்சாரியனை ஆசிரியத்து கொண்டு அதுக்கு தனக்கு கீழே கிடைக்கிற சிஷ்யர்களுக்கு உபதேசித்து கொண்டு நமக்கு தன்னுடைய ஆச்சாரியன் என்ன சொன்னானோ அதை அப்படியே சிஷ்யர்களுக்கெல்லாம் உபதேசித்து கொண்டு இருப்பார் ஆச்சாரியர்கள். அந்த வகையில் நாம் இன்று திருமலை நல்லான்கிற ஒரு ஆச்சாரியனுடைய வைபவ சுருக்கத்தை பார்த்தோம். நாளைக்கு நம்ம இன்னொரு ஆச்சாரியனுடைய வைபவத்தை பார்க்கலாம். அடியேன் வணக்கம் எல்லாருக்கும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.